சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி கணக்கு மாறுகிறது. தவெகவுக்கு அடித்த அதிர்ஷ்டம், தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இந்த கூட்டணி அமைந்தால், இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு 2026 தவெக கட்சியுடன் கூட்டணிக்கு எந்தெந்த கட்சிகள் வர உள்ளது, எந்தெந்த கட்சிகளுடன் தவெக வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது அதிமுக ஆட்சி அமைக்குமா, இல்லை மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்குமா, இல்லை புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக ஆட்சி அமைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது தவெக கட்சி எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது இந்தந்த கட்சிகளுடன்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இந்த கட்சியுடன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணி முடிந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவுடன் கூட்டணியில் இருந்த காங்கிரஸை ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் இழுப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய ஒரு பிளானை வந்து vijay அவர்களுக்கு போட்டு கொடுத்ததாகவும் அதன் அடிப்படையில் தற்பொழுது காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிவடைந்ததாக, காங்கிரசுக்கு வந்து 70 சீட்டுக்கள் தருவதாக ஓகே பண்ணி வச்சிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனை தொடர்ந்து தற்பொழுது எல்லாரும் எதிர்பார்த்திருப்பீங்க, அதாவது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு செல்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து நிறைய இடங்களில் வந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா திமுகவுடன் கூட்டணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவர்கள் தவெக பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது அரசியல் விமர்சனங்களும் பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தவெகவுடன் தேமுதிக கூட்டணிக்கு வந்தால் 12லிருந்து 13 சீட்டுக்களை வந்து தருவதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து பிரிந்து பிளவுபட்டு வந்த ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கும் தவெகவில் இடம் இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தலா ஒரு டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 10 சீட்டுக்கள் இருந்து 12 சீட்டுகளும், ஓபிஎஸ் அவர்களுக்கு 5லிருந்து 7 சீட்டுகளும் வந்து தருவதாக டீல் போட்டு வைத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. இந்த கூட்டணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த கூட்டணி அமைந்தால் காங்கிரஸ் வருவதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா சிறுபான்மையான வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து கிடைக்கும், இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தேமுதிக வருவதனால பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வாக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டார்கள் என்றால் தேவர்கள், முக்குலத்தோர் சமுதாயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலம் இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா வாக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.